உன்னால் முடிஞ்சால் நீ தான் மயிரை பிடுங்குவேங்கிறான் இல்லையா, என்ன பிடுங்குறான்னு பார்க்க சொல்லுங்கள். நான் வேணா இதுக்காண்டி ஒரு வாரம் வேணா மயிர் வளர்க்குறேன், அந்த மயிரை வந்து பிடுங்க சொல்லுங்கள். இவனுங்களெல்லாம் நம்ம அகோரிங்கிற லிஸ்ட்டே சேர்க்க வேண்டாம். அகோரிங்களுக்கு உண்டான மரியாதை இந்த மாதிரியான கபோதிகள், மூடர்கள், முட்டா பயல்களால் அது. இப்போ என்னென்னா மீடியா தான் இந்த மாதிரி இவனுங்களை கழுசடைகளை நம்ம பேசி பேசி இவனுங்களை நம்ம பெரிய ஆளாக்குற மாதிரி இருக்கு. அந்த கபோதிக்கிட்ட நான் சொன்னேன், டேய் காளியை நீ பார்க்க கிடையாது, காளியை நீ பார்த்தா நீ ஒன்று கடிச்சிருவ, நீ ஏற்கனவே மோகினி பாதிப்பு உள்ளவன், நீயே ஒரு ஒரு அகோரிங்கிறவன் தன்னை மறந்து இந்த மாதிரி முட்டா பையன் மாதிரி பேச மாட்டானுங்க. இவன் ரெண்டு பேருமே ஒரு சாக்கடை சில்லற நாய்ங்க. இங்கே வரணும், இல்லைன்னா இவனுங்க இன்னும் வரலைன்னா கண்டிப்பாக நம்மளே தேடி போய் எல்லாரும் இதோட போய் இவனுங்களை அங்கேயே வச்சு செருப்பால் அடித்தாதான் இவனுங்களுக்கு புத்தி வரும்.
ம்
இவன் பேசுறதுக்கு கண்டிப்பாக இவன் மன்னிப்பு கேட்கணும், கண்டிப்பாக கேட்கறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். இன்னும் ஒரு அதிகபட்சம் இவனுங்களோட நாற்பத்தெட்டு நாளில் இவனுங்களோட கொட்டம் அடையும், அதான் உண்மை.
ம்
அதுக்கு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
வணக்கம் மக்களே, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அண்ணா நகர்ல இருக்கேன். இங்கே வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்ரீ varahi சித்தரை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். இவரை பத்தி சொல்லணும்னா இவர் வந்து ரொம்ப ஃபேமஸான மாந்திரிகர். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க வந்து இவர்கிட்ட அணுகுனீங்கன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு ஒன் ஷாட் சொல்யூஷன் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அன்னையின் ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
ஆக்சுவலாக வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய விஷயங்கள் சென்னையில் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களை தான் வந்து எங்களுக்கு சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா காசியில வந்து ஒருத்தர் அகோரி விஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் நிஜ அகோரியான்னு தெரியல. அகோரிகள் வந்து கெட்ட வார்த்தையும் பேசுவாங்களா இல்லை சாபிப்பாங்களா?
agori agori அகோரின்னு சொல்லிட்டு இப்போ பல விஷயம் இங்கே ஓடிட்டுருக்கு. இப்போது அகோரிங்கிறவன் யார் என்னங்கிற வரலாறு மற்ற விஷயத்த நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். இப்போ அகோரின்னு சொல்லிட்டு அதாவது இங்கே தண்ணி அடிக்கிறதுக்கு வழி இல்லாமல், இந்த கஞ்சா அடிக்கிறதுக்கு வழி இல்லாமல், இந்த இந்த மாதிரியான வழி இல்லாதவன் தான் போயிட்டு அங்கே உட்காந்துட்டு இப்போது அந்த பேசுகிறான் இல்லையா, அது மற்றவங்கள நம்ம கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த விஸ்வாவும் சரி, அந்த அவனை சார்ந்து இருக்கவனும் சரி, இந்த மாதிரியான என்ன சொல்கிறது, அந்த போதைக்கு அடிமையான ஒரு சில கபோதிகள் பேசுகிறதெல்லாம் நம்ம இது இவனுங்களெல்லாம் நம்ம அகோரிங்கிற லிஸ்ட்டே சேர்க்க வேண்டாம்.
அவதூறு.
அகோரிங்களுக்கு உண்டான மரியாதை இந்த மாதிரியான கபோதிகள், மூடர்கள், முட்டா பயல்களால் அது அவங்களுக்கு ஒரு அசிங்கமான ஒரு நிலை உண்டாகும்.
ஆக்சுவலாக எங்களுக்கே வந்து இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலையா இருக்கு சார். அகோரிகள் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
இல்லை, அகோரிங்க கல்யாணம் பண்ணுறாங்களா கல்யாணம் பண்ண மாட்டாங்களாங்கிறத விட முதல்ல யோசிக்கணும். இப்போ சித்தர் பெருமார்களாக இருந்தாலும் சரி, அகோரிகளாக இருந்தாலும் சரி, இவங்க சன்னியாசங்கிறது எதுக்காக போகிறாங்க? எனக்கு இல்லறம் வேண்டாம், அதாவது துறவரம் வேணும்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அப்போ துறவரம் போகிறவனுக்கு இங்கே என்ன வேலை இல்லறத்தில்? அதனால் இல்லறத்தில் இருக்கிறவனுக்கு துறவரங்கிறது கிடையாது. துறவரம் இருக்கிறவனுக்கு இல்லறங்கிறது கிடையாது. இதுதான் உண்மை.
இந்த விஸ்வா கிட்ட போயிட்டு ஒருத்தர் கேட்கிறாரு சார், அதாவது அகோரிகள் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களா? நான் ஏன் பண்ணிக்க மாட்டாங்க, அதெல்லாம் பண்ணிக்கலாமே, எனக்கே வந்து கல்யாணம் ஆகி ஒரு அழகான பொண்ணு இருக்கு, என்னை பார்த்தா அகோரி மாதிரி தெரியலையா அப்படின்ட்டு ஒரு மாதிரி எகிர்றாரு விஸ்வா.
ஏன்னா அந்த விஸ்வான்ட்டு அதாவது இப்போ என்னென்னா மீடியா தான் இந்த மாதிரி இவனுங்களை கழுசடைகளை நம்ம பேசி பேசி இவனுங்களை நம்ம பெரிய ஆளாக்குற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு நல்லவன் இருந்தால் ஒரு கெட்டவன் இருக்கிற மாதிரி நம்ம இப்போ இவனுங்களை பற்றி எதிர்கருத்து நம்ம பேசணும்னா இவனுங்க சைடு ஒரு ஃபோக்கஸ் உண்டாகும். அதுக்கு ஒரு ஒரு பத்து பேர் ஒரு கூட்டம் வரும். அதனால இவனுங்க பேசிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஸ்வா மாதிரியான ஆட்களை இப்போ என்னென்னா வந்து அன்னைக்கு தான் நான் யதார்த்தமாக அவனோட அந்த வீடியோ பார்த்தேன். ஏற்கனவே நான் பேசிட்டு நான் அப்புறம் மன்னிப்பு கேட்டேங்கிற மாதிரி பேசினப்ப இவங்களை பற்றி இவனுங்களை பற்றியே பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு நினைக்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவனுங்களை பற்றி பேசுகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருது.
சந்தர்ப்ப சூழ்நிலை.
இப்போ இந்த விஸ்வாங்கிறவன் பார்த்தீங்கன்னா இப்போ கலைராஜனுக்காண்டி, அவன் பேர் என்ன, கலையரசனுக்கு, அவனுக்காண்டி வந்து அவர் சப்போர்ட்டாக பேசுகிறார்.
kalaiarasan.
ஒரு அண்ணன் சொல்லிட்டாராமா, அதனால வந்து யார் தலையை வேணாலும் வெட்டுவேன், யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான்.
ஆமா,
இவன் ஒரு அது என்ன சொல்கிறது, இவன் ஒரு கபோதி, அவன் ஒரு கபோதி, இந்த ரெண்டு கபோதியும் சேர்ந்து யார் தலையை வெட்ட போகுது? நான் தான் சொல்லலை, ஏற்கனவே அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் முடிஞ்சால் நீ எனக்கு செய்வினை பண்ணு, இல்லை என்னை ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அவன் தான் சொல்கிறான்ல, மற்றவங்கள நான் maanthreegam பண்ணி அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்ட்டு. வா நீ வந்து பண்ணுன்னு தான் நான் தான் சேலஞ்ச் பண்ணுறேன். ஒன்று நான் அங்கே வரணுமா இல்லை நீ இங்கே வரியான்னு சொல்லு, நான் பண்ணலாம் அப்படின்னு நான் ரெடியாக இருக்கேன்.
நீங்க ஆக்சுவலி ஓப்பன் சேலஞ்ச் விட்டு நானுமே வந்து ஒரு பிரபல சேனல்ல பார்த்திருக்கேன். ஆனா உங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட வந்து அவர் மோத மாட்டேங்கிறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன யாராவது வந்து என்னை பத்தியோ இல்ல கலையரசனை பத்தியோ தப்பு தப்பா கமெண்ட் பண்ணீங்கன்னா கூடு விட்டு கூடு பாஞ்சு உங்க வீட்டுக்குள்ள வந்து படுப்பேன்னு அவ்வளவு கேவலமா பேசுறாரு.
இல்லை இல்லை கூடு விட்டு கூடு பாயருங்கிற ஒரு வித்தையும் அது சித்தர்களோட முடிஞ்சு போச்சு. இங்கே இவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் இருக்கு. போகிற போக்கில் யாரும் என்ன வேணாலும் பேசுகிற. இப்போ அந்த கூடு விட்டு கூடு பாயிற வித்தியா, அப்போ அப்போது ஒரு சிலர் பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஓ அப்போ வித்தை தெரிஞ்சவர், இவருக்கு maanthreegam தெரியும், இல்லை மற்ற விஷயங்களுக்கு இவர் பெரிய ஆளாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறானுங்க.
ம்
இவனுங்களுக்கு அங்கே என்ன கஞ்சா அடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிற அந்த கபோதிங்க, இவனுங்களுக்கு என்ன கூடு வித்து கூடு பாயிறது வித்தை. அப்புறம் சிவனை பற்றி சிவன்னா யாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசினா, முதல்ல சிவன்னா யாருங்கிறது இந்த கபோதிக்கு தெரியாது.
ம் கரெக்ட்.
நடுக்கல் வழிபாடுனா என்னன்னு தெரிஞ்சா இவனுங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல கேட்க சொல்லுவாங்க. இப்போதான் சிவன் நானே சொல்கிறேன், நடுக்கல் வழிபாடுலேருந்து எங்கேருந்து சிவன் வந்தார் அப்படிங்கிறத நான் ஒரு லீடு கொடுத்துட்டேன்.
ம்
இவனை முதல்ல கண்டுபிடிக்க சொல்லுங்கள், சிவன்னா யாருன்னு முதல்ல சொல்ல சொல்லுங்கள். சிவன்னா யாருன்னா தெரியாது. இந்த கபோதி வந்து அப்புறம் எப்படி சிவனை பற்றி பேசுகிறான், காளியை பற்றி பேசுகிறான்?
அதை விட கொடுமை, காளியம்மாவை பத்தி ரொம்ப அவதூறா பேசியிருக்காங்க.
இல்லை, இந்த பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ எல்லாரும் வந்து மாந்திரிகள்லாம் அவனுக்கு எதிராக சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எங்கே அந்த நிலை வருதுன்னா, ஒரே விஷயம்தான், காளியை பற்றி இவன் தவறாக பேச ஆரம்பிக்கும் போது தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது.
ஆமா,
இப்போ என்ன அவன் பேச ஆரம்பிக்கிறான், அந்த மாதிரி காளியை பார்த்தேன் நான் உபாசனையில இருந்தேன், காளியை நான் தெய்வத்தை நேரில் பார்த்தேன்னு சொன்னாக்கா சரி ஓகே நீ பார்த்தேன்னு நம்ம சொல்லலாம்.
ஆ
அவன் பார்த்துட்டு நிர்வாணமாக சரி ஓகே நீ பார்த்ததாவே இருக்கட்டுமேப்பா. அவன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தது தான் இங்கே பிரச்சனை. என்னன்னா நான் ஸ்ட்ரக்சர் பார்த்தா எப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு அந்த கபோதிக்கிட்ட நான் சொன்னேன், டேய் காளியை நீ பார்க்க கிடையாது, காளியை நீ பார்த்தா நீ ஒன்று கடிச்சிருவ, நீ ஏற்கனவே மோகினி பாதிப்பு உள்ளவன், நீயே ஒரு இதில் இருக்க பாதிப்பில் இருக்க.
ஆமா. ஓ, அவர் மோகினி பாதிப்பா இருக்காரோ?
ஆ அவர் மோகினி பாதிப்பில் ரொம்ப காலமாக அவர் மோகினி பாதிப்புலேயே இருப்பாங்க இல்லையா?
ஓ ஓ அதுதான் அப்படி இருக்காரோ?
ஆமாம், அதுதான் அவர்கிட்ட இருக்கு. நான் இது ஏற்கனவே பதிவு பண்ணி இதைத்தானே நம்ம ஆரம்பத்துலேருந்து பதிவு பண்ணியிருக்கேன். தம்பி உங்ககிட்ட இருக்க பிரச்சனையை சரி பண்ணப்பா அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். முதல்ல அவன்கிட்ட ஆரம்பத்துலேருந்து ஒரு சொல்கிற ஒரு விஷயம், நீ ஒரு ஃபீல்டுக்கு நீ வந்துட்ட, உன்னை நம்பி நாலு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உன்னால் முடிஞ்சது நல்லதை பண்ணு, இப்படி வாய் பேசி அழிஞ்சு போகாத, பேச்சை குறை.
ம் ம்
இந்த மாதிரி உங்களை உங்களை மாதிரி ஆங்கரை அவங்கள பேட்டி எடுத்தவங்ககிட்ட நான் நேரடியாக சொல்லுவேன், அவனை பேச்சை குறைக்க சொல்லுங்கள், அவனை நம்பி வரவங்களுக்கு வாக்கு சொல்ல சொல்லுங்கள், மாதிரி வேலை செய்ய சொல்லுங்கள்.
ம்
மற்றபடி இவன் பேச்சால் இவனோட அழிவை சந்திக்கிறான், பேச்சை குறைக்க சொல்லுங்கன்னு பல டைம் சொல்லிட்டேன். அவன் என்னை பற்றி எங்கேயுமே பேசுனதில்லை, இருந்தாலும் நான் அவனை பேசவே வேண்டாம் அப்படின்னு நான் என்னைய அவன் தவிர்த்துட்டு போயிடுறான், பரவாயில்ல. ஆனால் அவனை நான் பேச வேண்டாம் நானும் நினைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு இது இவங்களாம் வந்து அதான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யாருக்கு திரைக்கதை எழுதுனா, யார் வசனம் எழுதுனா எல்லாமே எனக்கு தெரியும். அதை நான் அந்த அந்த இடத்த அந்த அந்த விஷயத்தை வந்து வேற ஒரு பேட்டியில் நான் சொல்லிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இங்கேருந்து காசு போயிருக்காங்க.
ம்
காசு போயிட்டு இப்படி ஒரு ட்ராமாவை அரங்கேற்றிருக்காங்க. அதான் உண்மை.
இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு பிரபலமான சேனல்ல வந்து kalaiarasan ஓட அம்மா நான் தான், என்னோட பிள்ளையோட வளர்ச்சி பொறுக்காம எல்லாரும் வந்து தப்பு தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு இல்லையா? அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, பிள்ளையோட வளர்ச்சி அவங்க அம்மா ஓகே, நம்ம நம்ம அந்த இதுக்குள்ளே நம்ம போகல. அவரே அனாதைன்னு சொன்னார். அனாதைக்கு எப்படி என் அம்மா வந்தாங்கன்னா சரி வளர்த்தவங்களா இருக்காங்க இருக்கட்டும், நம்ம அதில் நம்ம எதுவும் பேச வேண்டாம்.
அததான் தெரியல.
இப்போ யாராக இருந்தாலும் வளர்த்தவங்க, இப்போ நம்மளே எல்லாரையும் அம்மான்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ நம்மளை வளர்த்தவங்களா இருப்பாங்க, நம்மளை பார்த்தவங்களா இருப்பாங்க, யார் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை நம்ம தவறு சொல்ல விரும்பலை. இவன் எனக்கு எந்த உறவுமே இல்லைன்னு சொன்னவனுக்கு இன்னைக்கு எப்படி புதுசாக உறவு வரும்? அது அந்த கேள்வி இருக்குது. சரி, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போது இவனோட வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவனோட வளர்ச்சியை பார்த்து எப்போ பொறாமப்பட்டிருக்கணும்? இவன் இத்தனை கார் வச்சிருந்தான், இத்தனை கோடி சம்பளம் பணம் வச்சிருந்தான், இத்தனை பேர் எனக்கு கீழே வேலை செஞ்சாங்கன்னு சொன்னான் இல்லையா? அப்போ பொறாமப்படாதவங்கள இப்போ பொறாமப்பட போகிறாங்க.
ம்
இப்போ ஏன் இவன்கிட்ட சண்டைக்கு சர்ச்சைக்கு வராங்கன்னா, இவன் ஒரு தெய்வத்தை பற்றி தெய்வத்தை இழுக்க தப்பாக பேசுனதுனால இவ்வளோ தூரம் பிரச்சனை அங்கேருந்து தான் ஆரம்பமாகுது.
சர்ச்சை தப்பா பேசியாச்சு. இப்ப வந்து இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, இவர் மேல பொறாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா யாருக்குமே பொறாம கிடையாது. இவர் காளியை நிர்வாணமா பார்த்தேன், ஸ்ட்ரக்சர் அப்படி இப்படின்னு அசிங்கமா பேசினதுனால தான் மலாய்க்கா அம்மா, ரஜினி அம்மாலாம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை வந்து பயங்கரமா ப மீன் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா இவங்க அதெல்லாம் யோசிக்காம அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறாங்களே.
இல்லை, அவங்க தப்பு தப்பாக பேசுனதை நான் பார்த்தேன். அந்த அம்மாவை பற்றி மலாய்க்கா அம்மாவையும் சரி, Rajini அம்மாவும் சரி, ரொம்ப திருநங்கைகள் அது ரொம்ப வார்த்தை கொச்சையாகவும், இன்றைக்கி தான் நான் அதை பார்த்தேன், அதை கூட பாதியோட நிறுத்திட்டேன்.
rajiniamma
ரொம்ப கொச்சையாகவும், அப்புறம் அந்த மேரி மாதா அம்மாவை கொச்சையாகவும், அந்த மாதிரி ரொம்ப கொச்சையாக, அதுவும் திருநங்கைகள் சமூகத்தையே வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி இழிவாக பேசியிருந்தான்.
இழிவா பேசியிருக்காரு.
நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேசியிருந்தான். ஒரு அகோரிங்கிறவன் தன்னை மறந்து இந்த மாதிரி முட்டா பையன் மாதிரி பேச மாட்டானுங்க. இவன் ரெண்டு பேருமே ஒரு சாக்கடை சில்லற நாய்ங்க. இது அங்கே போய் சுற்றி திரிகிற சில்லற நாய்ங்க.
ம்
இந்த அந்த அகோரிங்கிற பேரை சொல்லிட்டு அங்கே யாரையாவது பிடிங்கி தின்னுட்டு இல்லை ஏமாற்றிட்டு திருடுற சில்லற நாய்ங்க. இந்த சில்லற நாய்ங்க, இந்த கபோதிங்க வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும், அதாவது அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்களோட தொழிலை பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லுன்னா மாந்திரிகத்துக்கு வாக்கு சொல்கிறாங்க, மாந்திரிக தொழிலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து டே நீ இவனுக்கு வந்து போட்டியோ இப்போ இதெல்லாம் எது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அவங்க அதை அதை நோக்கி போயிட்டுருக்காங்க. இவன் தேவையில்லாமல் அந்த அம்மா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து திருநங்கைகள், அதை இல்லாமல் தமிழர்களை வந்து நீங்களாம் பெரிய இவன் யோக்கியமாடா அப்படின்னு இவன் இவ்வளோ பேசுகிறவன் எங்கோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு இங்கே வரட்டும் இங்கே வரணும், இல்லைன்னா இவனுங்க இன்னும் வரலைன்னா கண்டிப்பாக நம்மளே தேடி போய் எல்லாரும் இதோட போய் இவனுங்களை அங்கேயே வச்சு செருப்பால் அடித்தாதான் இவனுங்களுக்கு புத்தி வரும்.
ம் ம்
அப்போ தான் நான் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எனக்கே தயக்கம் தான். என்னென்னா இப்படியே பேசியிருந்தானா நாளைக்கு இன்னொருத்தன் இதை விட காளியை தப்பாக பேசுனா, மேரி மாதா அப்புறம் ஒவ்வொரு மதம் இல்லை என்னன்னா இது வந்து அதாவது அதாவது மத ரீதியாக மற்றவங்களை புண்படுத்தி கேவலப்படுத்தி அதை அதில் குளிர்காய நினைக்கிறானுங்க.
ஃபர்ஸ்ட் காளியை தப்பா பேசினாரு, இப்போ மேரி மாதாவை தப்பா பேசுறாங்க, அடுத்ததா தமிழர்களையும் தப்பா பேசுறாரு. வளர்ந்துகிட்டு தான் போகுது.
தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி கூட பார்க்குறானுங்க. அதுதான் உண்மை. இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரஜினி அம்மாவும் சரி, மலைக்கா அம்மாவும் சரி, திருநங்கை சமுதாயத்தையும் சரி, இவன் பேசுனதுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். கண்டிப்பாக கேட்கறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். இன்னும் ஒரு அதிகபட்சம் இவங்களோட நாற்பத்தெட்டு நாளில் இவங்களோட கொட்டம் அடையும். அதான் உண்மை.
ம்
அதுக்கு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
இப்போ ஒருத்தவங்க ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல சொல்றாங்க, மலாய்க்கா அம்மா தான் வந்து அவங்க பசங்களை பத்தி தப்பு தப்பா பேசினாங்க, அப்புறம் வந்து அவங்க இவரு kalaiarasanோட அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேசியிருக்காங்க இல்லையா, என்னோட பையனை வந்து சர்வநாசம் சர்வநாசம்னு மலாய்க்கா சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இவங்க அவதூறா பேசினதுனால தானே அவங்க அப்படி பேசினாங்க.
இல்லை இல்லை அவங்க என்ன குறை சொல்கிறான்னா வந்து என்னோட குழந்தைங்க இறந்துரும், அவங்க தலை வெடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ மலாய்க்கா அம்மாவாக இருந்தாலும் சரி, இப்போது ரஜினி அம்மாவாக இருந்தாலும் சரி, இவங்களை பார்க்குறவங்க நம்ம பார்க்குற விதம், நானே ஒரு அவளை தாயாக தான் பார்க்குறேன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாயாக தான் பார்க்குறேன்.
ம்
அவள் தாய் எப்படி வந்து இவனை போய் இவன் இவன் செத்து போகிறதுக்கும் இல்லை இவன் குழந்தைங்க இறந்து போகிறதுக்கும் அவங்க நினப்பாங்க. ஒரு ஒரு வேகத்தில் இவன் பேசின ஒரு அயேகத்தனமான ஒரு வார்த்தையில் அந்த அம்மாங்க ஒரு வார்த்தையை முன்ன பின்ன விட்டுருக்கலாம். மற்றபடி அவங்க அந்த மாதிரியான நினைக்கக்கூடிய ஆட்களும் கிடையாது, அந்த மாதிரியான ஒரு எண்ணமும் இருக்காது. அவங்களும் மனிதர்கள் தானே. இவனை மாதிரி ஒரு சில்ட்ரன் நாய் கிடையாது. சில்ட்ரன் நாய் இந்த நாய் தேவையில்லாமல் அந்த அவங்களோட பேரும் புகழையும் கெடுக்கிற மாதிரி இது பண்ணி அவங்கள தொட்டால் ஒரு நமக்கு ஒரு உச்சம் கிடைக்கும், ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம் சீப் பப்ளிசிட்டி.
அந்த அந்த மாதிரியான ஒரு தான் அவன் இது பண்ணிட்டு இருக்கான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
நம்மெல்லாம் தமிழர்கள், proud to be a Tamilian.
ம்
ஆனா ஒட்டு மொத்த தமிழ்நாட்டையே நான் அழிச்சிருவேன்டா, அதாவது அந்த டைலாக்ஸ் எல்லாம் நீங்க இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்
அவ்வளோ கேவலமா தமிழ்நாட்டை அழிச்சிருவேன், தமிழனுங்க நீங்க எல்லாம் வந்து இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா காலி ஆயிடுவீங்க, பஸ்மமா போயிடுவீங்கன்னு அவரு அங்கிருந்து பேசிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, நான் இப்போது பொதுவாகவே இவனுங்க என்ன சொல்கிறானுங்க, எனக்கு நான் agori, நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேங்கிறான். தமிழன் நீ தமிழெல்லாம் எவனையும் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ என்கிட்ட வந்து மோது, என்னையை ஜெயிச்சுட்டு நீ அப்புறம் மற்றதை யார்கிட்ட வேணாலும் மோதுங்கிறேன்.
ம்
இப்போது அந்த மாந்திரிகத்தில் அதை பண்ணணும், இல்லை இந்த கட்டு போடணும், திசை கட்டு போடணும், உடற்கட்டு, நான் எதையும் போடலை, நான் பேசாமல் வந்து நிற்கிறேன். உன்னால் முடிஞ்சால் நீ தான் மயிரை பிடுங்குவேங்கிறான் இல்லையா, என்ன பிடுங்குறான்னு பார்க்க சொல்லுங்கள். நான் வேணால் இதுக்காண்டி ஒரு வாரம் வேணால் மயிர் வளர்க்குறேன், அந்த மயிரை வந்து பிடுங்க சொல்லுங்கள், பார்க்க சொல்லலாம். அப்புறம் இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? இது வரைக்கும் மொட்டை போட்டுட்டு தான் இருக்கேன் நான். இதுக்காண்டியே வேணால் நான் மயிர் வளர்க்குறேன், வேணால் அந்த மயிரை வந்து பிடுங்க சொல்லுங்கள். அவன் ஆண்மானாக இருந்தால் இவன் ரெண்டு பேரும் வந்து செய்யட்டும், நான் அதுக்கு தயாராக தான் இருக்கேன்.
ஆஹ் ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். நீங்க வேற ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருக்கீங்க, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.